ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம். இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனம் மார்க்கு புஸ்தகத்தினுடைய 15ஆம் அதிகாரத்திலே 13வது வசனம். அவனை சிலுவையில் அறையும் என்று மறுபடியும் சத்தமிட்டு சொன்னார்கள். அவனை என்பது இங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கின்றது. சிலுவையில் அறைய வேண்டும் என்பது இயேசு கிறிஸ்துவுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்று. ஆனால் இங்கே மரண தண்டனையை கொடுக்கும் அதிகாரம் பிலாத்துவுக்கு இருக்கிறது. சொல்லுகிற இவர்களுக்கோ அந்த அதிகாரம் இல்லை. ஆனால் அதிகாரத்திற்கே, அதாவது நீதிபதிக்கே தீர்ப்பை இந்த விதமாக எழுதுங்கள் என்று சொல்லுவதைப் போல இவர்கள் தீர்ப்பை எழுதி பிலாத்துவிடம் கொடுக்கிறார்கள். பிலாத்து அந்த தீர்ப்பை வழங்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறார்கள். என்ன வினோதம்! இப்படிப்பட்ட வினோதத்தை நாம் எங்கேயாவது பார்க்க முடியுமா? நீதி வழங்குகிறவருக்கு நீதி இப்படித்தான் வழங்க வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு போக்கை உருவாக்கி வைத்ததே யூதர்கள்தான். அதுவும் இயேசு கிறிஸ்துவினுடைய விஷயத்தில். ஆகவே இந்த நாளிலே சிலுவையிலே அறையும்படி மறுபடியும் சத்தமிட்டு சொன்னார்கள் என்ற போது பிலாத்து ஒரு இருதலை கொல்லி எறும் மனிதனாக எந்த பக்கம் சாய்வது என்று. ஏனென்றால் பரபாசை அவனுக்கு விடுதலை செய்ய விருப்பமில்லை. அவன் கொள்ளைக்காரன், கொலைகாரன், கலகக்காரன். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ அப்படி அல்ல. இவர்கள் அவர் மீது கொண்ட பொறாமையினாலே குத்தம் சுமத்துகிறார்கள். இயேசு ஒரு குத்தமும் இல்லாதவர் என்பதை பிலாத்து உணர்ந்திருக்கிறான். உணர்ந்திருந்தும் அங்கே நீதியை வழங்க முடியாத அளவுக்கு ஜனங்களிடத்திலேயே நாம் நேற்றைய தினத்திலே பார்த்தோம், நான் என்ன செய்ய வேண்டும், இயேசுவை நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறான். இயேசுவை என்ன செய்ய வேண்டும் என்று கேட்பதற்கு இந்த ஜனங்கள் அவனை சிலுவையிலே அறையும் என்று மறுபடியும் சத்தமிட்டு சொன்னார்கள். பிலாத்து 2-3 முறை திருப்பி திருப்பி கேட்டபோது ஜனங்கள் நிர்விசாரமாகி அமைதியாக இருந்துவிட்டால் அவருக்கு விடுதலை செய்து விடலாம் என்று நினைத்தாலும் மறுபடியும் இவர்கள் சத்தமாக என்ன செய்ய வேண்டும் என்றால் சிலுவையிலே அறைய வேண்டும், சிலுவையிலே அறைய வேண்டும், சிலுவையிலே அறைய வேண்டும் என்று சத்தமிட்டு சொல்லுகிறார்கள். இப்படி அவர்கள் சொல்வதற்கு காரணம் பரிசேயர்கள் ஏவி விட்டதுதான், பிரதான ஆசாரியர்கள் ஏவி விட்டதுதான் காரணம். சிலுவை மரணம் என்பது மரண தண்டனை விதிக்கப்பட்டால் இன்றைக்கு நமது நாட்டிலே தூக்கிலே இடுவது விட யூத நாட்டிலே ரோமானிய பேரரசின் சட்டப்படி அந்த சிலுவையிலே அறைந்து கொல்லப்பட வேண்டும். சிலுவையிலே அறைந்து கொல்லப்பட்டவன் அவனை சிலுவையிலிருந்து எடுத்து அடக்கம் பண்ணக்கூடாது. அப்படி சிலுவையிலே அறையப்பட்டு அவன் 2-3 நாட்கள் வதைத்து உயிர் போய் அவனுடைய சரீரத்தை பட்சிகள் வந்து சிலுவையிலே அமர்ந்து அதை உண்ண வேண்டும். இதுதான் மரண தண்டனை என்பது ரோமானிய பேரரசின் சட்டம். அது மாத்திரமல்ல, எந்த சிலுவையிலே ஒருவன் அறையப்படுகிறானோ அந்த சிலுவையை அவனே சுமந்து செல்ல வேண்டும் என்பதும் அங்கு சட்டம். ஆகவே இந்த ஜனங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு எவ்வளவு ஒரு கொடுமையான தீர்ப்பை எழுத வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்று பாருங்கள். இன்றைக்கு நமக்காக அப்படி கல்வாரி சிலுவையை சுமந்து அதிலே மரணமடைந்தவர் தான் இயேசு. அவரை தேவகுமாரன் என்று இன்றைக்கு நாம் விசுவாசிக்க வேண்டும். அந்த விசுவாசத்தோடு அவருக்கு பயந்து கீழ்ப்படிந்து நடக்கும் பட்சத்திலே இன்றைக்கு அவர் மீண்டும் வரும்போது அவருடைய ராஜ்யத்திலே நாமும் இணைத்து கொள்ளப்பட போகிறோம் என்பதை நினைத்து இன்றைக்கு நாம் இந்த உலக வாழ்க்கையை நாம் அமைத்து கொள்ள வேண்டும். நாம் இந்த உலகத்திலே வாழ்வது அவருக்காகத்தான், அவரையன்றி வேறு யாருக்காகவும் இல்லை. நம்முடைய எண்ணம், நோக்கம், ஏக சிந்தை எல்லாம் அவருடைய ராஜ்யத்திலே நாம் இணைய வேண்டும் என்பதுதான். இந்த உலகம் நிலையற்றது, இது அழிந்து போகக்கூடியது. ஆகவே இந்த உலகத்தின் பொருள்களுக்கு ஓடாமல் தேவனுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்தி அவருடைய ராஜ்யத்தில் இணைவ இன்றே நாம் நம்மை அர்ப்பணித்துக் கொள்வோம். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் இருக்கும் உடையவரே, இந்த நாளிலும் கூட கர்த்தரப்பா நீதி வழங்குபவர்களுடைய நீதி வழங்க முடியாத அளவுக்கு இந்த நாடு, இந்த உலகம் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கின்றதற்கு ஒரு முன் உதாரணமாக இயேசுவின் மரணத்திலே அது துவங்கி இன்று வரைக்கும் உலகத்திலே பல சாம்ராஜ்யங்களிலே இப்படித்தான் நடந்து வருகிறது. ஆகவே கர்த்தர் இந்த நிலை மாற்றி நீதி நியாயமாக வழங்கப்பட நீதி உள்ள நியாயாதிபதியாக இருக்கின்ற நீர் சீக்கிரமாக வாரும் என்று அழைக்கிறோமப்பா. உம்முடைய வருகையிலே நியாய தீர்ப்பை எழுதப் போகின்ற நீர், அன்றைக்கு நீர் வழங்கப் போகிற நீதி இவர்களுடைய பேச்சை கேட்டல்ல, உம்முடைய வாயிலிருந்து வரும் வார்த்தை தான் அந்த நீதி. நீர் பட்சபாதம் இல்லாதவர், நீதியை வழங்கப் போகிறீர். அந்த நாளை கர்த்தர் நாங்கள் எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். வாரும் ஆண்டவரே, சீக்கிரமாக வாரும் ஆண்டவரே என்று அழைக்கிறோம். அந்த நாளிலே அப்பா எங்களுக்கு நீர் வழங்கப்படுகின்ற நீதி உம்முடைய பிள்ளைகளாக இருக்கப்பட வேண்டும் என்பதற்காக கர்த்தர் இப்படியாக எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக இந்த உலகத்தின் வாழ்நாள் முழுவதும் எங்கள் ஆவி ஆத்மா சரீரம் குத்தமத்ததாக காக்கப்படும்படியாக கர்த்தர் உம்முடைய கரத்தை தாழ்த்தி ஒப்புவிடுகிறோம். துதிகன மகிமையா உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.